ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சனியினுடைய வக்ர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியவர்னா அது சனி பகவான் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ராசியில 2.5 வருஷத்துக்கு தங்கி இருந்து பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால தான் என்னவோ சனி பகவானை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. ஏன்னா 2.5 வருஷத்துக்கு ஒவ்வொருத்தருடைய வினைகளை பொறுத்து பலன்களை கொடுப்பாருங்க. அப்படி பார்த்தோம்னா நீங்கள் நல்ல ஒரு செயல்களை செய்திருக்கும் பொழுது 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் நீங்கள் ஏதாவது கெடுதல்கள் செய்திருக்கீங்க, பாவங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னா அப்படி பார்த்தா 2.5 வருஷத்துக்கு வச்சு செஞ்சிருவாருங்க. இவருடைய நீதிமன்றத்தில் மட்டும்தாங்க யாருடைய சிபாரிசுமே வந்து எடுபடாதுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அதை சிவனாக இருந்தாலும் சரி, யமனாக இருந்தாலும் சரி, யாருடைய சிபாரிசுமே இவர்கிட்ட வந்து எடுபடியே ஆகாது. இவர் பார்த்து என்ன தண்டனை கொடுக்குறாரோ அது தண்டனை நமக்கு தாங்க. அந்த வகையில் தான் சனி பகவான் பார்த்தாலே எல்லாருக்கும் பயம் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் கிரகங்களுடைய முக்கியத்துவம் ரொம்பவே முக்கியமானது. அந்த வகையில் சனி கிரகம் பார்த்தீங்கன்னா இன்னுமே கூட சிறப்பானதுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு, பலம் எல்லாமே வந்து இந்த சனி கிரகத்துக்கு வந்து காணப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தற்போது வந்து வக்ரம் அடைய போகிறாரு. வக்ரம் அடையிறது அப்படின்னா சாதாரண ஒரு விஷயந்தாங்க. ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா முன்னும் பின்னுமாக நகர்ந்து பலன்களை எல்லாம் மாற்றி கொடுக்கும். அப்படி பார்த்தா தற்போது 4 மாத காலத்தில் வந்து சனி பகவான் வக்ர நிலையை வந்து அடைய போகிறாரு. கிட்டத்தட்ட 139 நாட்கள் வக்ர நிலையை தான் வந்து பயணிக்க போகிறாரு. இந்த நிலையில தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம். முதல்ல வக்ர நிலை அப்படின்னா என்னன்றதை பார்த்துடலாங்க. பொதுவாகவே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் மாறக்கூடியதை கிரகப்பெயர்ச்சின்னு சொல்லுவோம். அதே ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா முன்னோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா திடீர்னு வந்து பின்னோக்கி நகர ஆரம்பிக்கும். அதாவது ஒவ்வொரு கிரகத்தினுடைய திசைகளை பொறுத்து கூட பலன்கள் மாறுபடும். அப்படிதான் இந்த சனி கிரகம் பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நகர ஆரம்பிக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக மாறுறாருங்க. அதனால பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீடான கும்பராசியிலே தான் வந்து இருக்க போறாரு. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து மாறுறாருங்க. இந்த ஒரு நிலையில 139 நாட்கள் வக்ர நிலையில வந்து இருக்க போறாரு. கிட்டத்தட்ட ஜூன் 30 ஸ்டார்ட் ஆகி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவர் வக்ர நிலையில தான் வந்து இருக்க போறாரு. இந்த இடைப்பட்ட நாட்களில் தனுசு ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடைக்குங்க. அது என்னென்ன விஷயங்களை கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் சாதகம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. காரணம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கிரகங்களுடைய வக்ர பெயர்ச்சியை விட சனியினுடைய வக்ர பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். காரணம் சனியினுடைய ஒரு சின்ன நகர்வு கூட மிகப்பெரிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதற்குரிய ஒரு அற்புதமான வீடியோ பதிவாக அந்த வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களெல்லாம் பார்த்து வந்து பயன்பெறணும். பொதுவாகவே சனி கிரகம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடம் மாறக்கூடிய கிரகம் இல்லைங்க. அப்பப்போ நகர்ந்து மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு கிரகத்தில் இவர் இல்லாதவர் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசியிலுமே பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடியவர். அதனால தான் சனிப்பெயர்ச்சி ஏற்படும் பொழுது எல்லாருக்குமே ஒரு விதமான கலக்கமும் கூடவே இருக்கும். இவருடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் இவர் வந்து இருக்க போகிறாருன்னா அவர் அந்த ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, 12 ராசிக்குமே ஒரு நல்ல ஒரு பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்காரு. அவங்கவுங்க செய்திருக்கக்கூடிய வினைகளை பொறுத்து அவங்களுக்கான பலன்களை வந்து கொடுப்பாரு. அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படித்தான் தனுசு ராசி நேயர்களை உங்களுக்கும் வந்து இப்போ பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. தனுசு ராசினிகளை பொறுத்த வரைக்கும் சனியுடைய வக்ர பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படும். அதாவது தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டைம் கூட கிடைக்காம இருக்கலாம். நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கலாம், டென்ஷன் இருக்கலாம். இது போல் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க. குறிப்பாக வாகனங்களில் போகும் பொழுது ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக போகணும். டூ வீலர்லாம் டிரைவ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, சேஃப்டியாக இருங்க. மேலும் இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து பார்ப்பீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து டேக் கேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்பா குடும்பத்தில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் ஏற்படலாங்க. அப்பாவோட குடும்ப உறவுலெல்லாம் ஒரு சில சிக்கல்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தனுசு ராசி நேயர்களே எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. மேலும் வாயை கொடுத்து மட்டும் மாட்டிக்காதீங்க, தேவையில்லாத சண்டைக்கும் போகாதீங்க, யாருடைய மனதையும் புண்படுத்தாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே யோசித்து முடிவெடுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை வந்து காயப்பட வைக்கலாம். ஸோ அது போல் பாவங்களை கூட செய்யாதீங்க, அதுவும் ஒரு வகை பாவம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால குறிப்பாக கிட்னி பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். ஸோ நல்ல ஒரு உணவுகளை வந்து சாப்பிடுங்க. எந்த அளவுக்கு உங்களால் தண்ணீர் குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் குடிப்பது ரொம்பவே நல்லது. எவ்வளவு பணம் உங்களுக்கு இந்த டைமில் வந்தாலுமே கூட நிம்மதி அப்படிங்கிறது இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் வந்து வாழ போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை சனி பகவான் தான் ஏற்படுத்துகிறாரு. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. வயிற்று பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படலாங்க. சொல்லப்போனால் திடீர்னு மயக்கம், வாந்தி இதெல்லாம் கூட ஏற்படும். கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க.
மேலும் இந்த டைமில் அண்ணன் தம்பி உறவுகள்லாம் இருக்குன்னா அதுலேயும் உங்களுக்கு சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் சந்திப்பீங்க. ஸோ அதுலேயும் வந்து ரொம்பவே கவனமாக தான் இருக்கணும். உடல் ஆரோக்கியம் போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக தான் வந்து இருக்க போகிறாரு. இதை தவிர உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. சனி வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவானால் உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப சூப்பராக மாறுங்க. ஏன்னா சனியுடைய பார்வை படப்போகுது. ஸோ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் அடியோடு மாறப்போகுதுங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள்லாம் இது வரைக்கும் இருந்துட்டுருக்குன்னா அது எல்லாமே இப்போ தீரப்போகுது. பல காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தனுசு ராசி என்பவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியமும் வந்து ஏற்படுங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனோடு கூடிய சம்பள உயர்வு கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் தொடங்கக்கூடிய புதிய தொழிலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் மிகப்பெரிய வெற்றி இருக்குங்க. இத்தனை காலமாக வேலை இல்லாமல் வேலையில் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்காது. புதுசாக தொழில் வியாபாரம் தொழில் தொடங்குவங்கெல்லாம் தாராளமாக அந்த டைமத்தில் வந்து தொடங்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலம். மேலும் சனி பகவான் வக்ர பெயர்ச்சியின் பொழுது தனுசு ராசி நேயர்களுக்கு திடீர் லாபத்தை எல்லாம் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான நன்மைகளை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. சொல்லப்போனால் பல முக்கியமான வேலைகளை கூட உங்களால் இந்த டைமில் செய்து முடிக்க முடியும். அதற்கான மன நிறைவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்களை வந்து நிச்சயமாக வந்து கிடைக்க செய்வார். ஏன்னா உழைப்பிற்குரியவர் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா உழைக்கக்கூடியவங்களை ரொம்பவே மேன்மையாக வச்சுருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவருக்கு உழைக்கக்கூடியவங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வுகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். கரெக்டான காலம் நேரம் வரும் பொழுது அவர் நிச்சயமாக உங்களுக்கு செய்வார். அந்த வகையில் இந்த டைமில் தனுசு ராசி என்பவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு யோகமான காலம் தாங்க நிலவிட்டுருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் சிறந்து விளங்குறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. அதே போல் கல்வித்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அனுகூலமான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். கிரகங்களில் மிகவும் மெதுவாக இவர் நகர்ந்தாலுமே கூட இவர் தரக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அபரிவிதமாக இருக்குங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு பலன்களை வந்து பெற்றிருக்கக்கூடியவர்னா அது சனி பகவான் மட்டும்தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்களை யார் நினைச்சாலும் வந்து தடுக்க முடியாது. அதே போல் அவர் தடுக்கின்ற விஷயங்களை யார் ஒருவர் நினைச்சாலும் செய்து முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வல்லமை படைத்தவர் தான் சனி பகவான். இந்த சனி பகவானால் மேலும் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து சனிக்கிழமைகளில் நீங்கள் அசைவத்தை தவிர்த்துட்டு சனி பகவானுக்காக நீங்கள் வீட்லேயோ சரி இல்லை ஆலயங்களிலோ சரி வழிபாடுகள் செய்துக்கோங்க. அதாவது சனி பகவானை வீட்டில் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு யோசிக்காதீங்க. சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு நீங்கள் சனிக்கிழமைகளில் நீராடிட்டு எச்சில் படாத உணவுகளை வைக்கும் பொழுது சனி பகவானுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களால் கோவிலுக்கு போக முடியும், அருகில் இருக்குன்னா நவ கிரகங்களில் சனி பகவான் இருப்பார். கண்டிப்பாக அவருக்கு போய் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்துக்கோங்க.
இதனால் அவரால் ஏற்படக்கூடிய நிறைய பாதகமான விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக போகும். குறிப்பாக அஷ்டமத்து சனி, கண்டக சனி, இது போன்ற சனியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே போய் சனி பகவானை வழிபாடு செய்வது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட சனியினுடைய வக்ர பயிற்சியின் பொழுது என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள்.